Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இறைவனை எப்படி போற்ற வேண்டும், எப்படி புகழ வேண்டும், அவனை புகழ்வதற்கு இசையை ஒரு கருவியாக, இசைகளை மீட்டி, வயலினை மீட்டி, நாதத்தை மீட்டி, இசைகளை கோர்த்து பாடுகிறார்களே, உருகி மனமுருகி பாடுகிறார்கள். அந்த அடியவர்கள் இருக்கிறார்களே, அந்த பக்தர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு சக்தியோடு, அவனுடைய துணையோடு, இறைவன் தன் துணையோடு நான்கு திசைகளிலிருந்து நான்கு திசைகளிலிருந்து அந்த இறைவன் அருள் பாலிக்கிறான். இறைவன் அருள் பாலிக்கிறான். அதுதான் இந்த பாடல் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த பாடலை பார்க்கும் பொழுது இறைவன் தான் படைத்தவர்களால் தான் துதிக்கப்படும் பொழுது, தான் படைத்தவர்களால் தான் துதிக்கப்படும் பொழுது, பாடல் பெறும் பொழுது, பாடப்படும் பொழுது, மனமுருகி வேண்டும் பொழுது, இசையோடு பாடினாலும் சரி, அல்லது பாக்களை பாடினாலும் சரி, பாக்களை படித்தாலும் சரி, இறைவனை தொழுவது, இறைவனை தொழுவது, கைகூப்பி தொழுவது, மனம் கூப்பி தொழுவது, இதயபூர்வமாக தொழுவது, உள்ளன்போடு தொழுவது, உயிரோடு தொழுவது என்று இறைவனை எவன் ஒருவன் மனமுவந்து இறைவா என்று சொல்லுகிறானோ, அந்த இறைவன் தன் துணையோடு வந்து நான்கு திசைகளிலும் இருந்து நான்கு திசைகளிலும் இருந்து நமக்கு அருள்பாலிக்கிறான் என்று இந்த பாடல் சொல்லுகிறது. இந்த பாடல் சொல்லக்கூடிய உங்கள் வரிகள், இந்த வரிகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், போற்றிசை இன்னுயிர் மன்னும் புனிதனை, மன்னும் புனிதனை, நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கும் நாதனை. நாற்றிசைக்கும்னா நான்கு திசைக்கும், நான்கு திசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, நல்ல மனைவிக்கு நல்ல மனைவிக்கு வேந்தனாக இருக்கக்கூடிய இறைவனை, மேற்றிசைக்குள்ளே தென் திசைக்கொரு, இங்கேதான் கவனிக்க வேண்டும், தென் திசைக்கொரு தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அதுதான் இங்கே காண்பிக்கிறார். மேற்றிசைக்குள் தென் திசைக்குரு வேந்தனாம் கூற்றுதை ஆணையான் கூறுகின்றேனே, கூற்றுதை ஆணையான் கூறுகின்றேனே. இங்கே இங்கே நாம் கவனிக்க வேண்டியது வந்து தென் திசை, தென் திசைக்கொரு வேந்தனாம். இந்த சிவன் என்பவர் என்னாருடைய சிவனே போற்றி தென்னாட்டவருக்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி என்றும் சொல்லலாம். தென்னாடுடைய பழமொழி என்ன சொல்கிறது என்று சொன்னால், முதுமொழி என்ன சொல்கிறது என்று சொன்னால், தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லா நாட்டவருக்கும் இறைவா நீ ஒன்றுதான், உன்னைதான் நான் போற்றுகிறேன் என்று சொல்லுகிறது. நாளையும் சந்திப்போம்.